அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாம் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் 2023 பார்த்துட்டோம். இன்றைய காணொளியில் டிசம்பர் மாதத்தினுடைய முக்கிய தினங்களை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக டிசம்பர் 1 உலக எய்ட்ஸ் தினம், டிசம்பர் 2 தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம், உலக கல்வி அறிவு தினம், அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம், உலக கணினி தினம், கணினி எழுத்தறிவு தினம் இது எல்லாமே டிசம்பர் 2. டிசம்பர் 3 உலக ஊனமுற்றோர் தினம். டிசம்பர் 4 இந்திய கடற்படை தினம், வங்கிகளின் சர்வதேச தினம், சர்வதேச சிறுகதைகள் பாதுகாப்பு தினம், உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம். இது எல்லாமே நாம் டிசம்பர் 4 கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக டிசம்பர் 5 உலக மண் தினம், சர்வதேச தன்னார்வ தினமும் டிசம்பர் 5. டிசம்பர் 6 மகா பரிநிர்வாண் தினம். இது என்ன அப்படின்னா அம்பேத்கருடைய நினைவு தினம்தான் இந்த மகா பரிநிர்வாண் திவாஸ் அப்படிங்கிறது அவருடைய நினைவை அனுசரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட தினம். உலக சிவில் விமான போக்குவரத்து தினம் டிசம்பர் 7. இந்திய தேசிய கொடி தினம் டிசம்பர் 7. பிராந்திய ஒத்துழைப்புக்கான தெற்காசிய சங்கம் பட்டய தினமாக டிசம்பர் 8 கடைபிடிக்கிறோம். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் டிசம்பர் 9. சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. சர்வதேச விலங்கு உரிமைகள் தினமும் டிசம்பர் 10. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. டிசம்பர் 11 யுனிசெப் தினமாகவும் கடைபிடிக்கிறோம். டிசம்பர் 12 உலக யுனிவர்சல் ஹெல்த் கவரேஜ் தினம். சர்வதேச நடுநிலைமை தினம் டிசம்பர் 12. உலக ஆற்றல் பாதுகாப்பு தினம் டிசம்பர் 14. டிசம்பர் 15 சர்வதேச தேயிலை தினமாகவும் கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக டிசம்பர் 16 விஜய் திவாஸ் தினம் அப்படின்னு கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா 1971 பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போரில் இந்தியா வெற்றி பெற்று அப்போ தான் வங்கதேசம் அப்படிங்கிற நாடு உருவாச்சு. அதனுடைய நினைவாக தான் விஜய் திவாஸ் தினம் கடைபிடிக்கிறாங்க. சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமாக டிசம்பர் 18 கடைபிடிக்கிறோம். சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் டிசம்பர் 18. உலக அரபு மொழி தினம் டிசம்பர் 18. டிசம்பர் 19 கோவா விடுதலை தினமாக கடைபிடிக்கிறாங்க. 1961 டிசம்பர் 19 கோவா போர்ச்சுகீசியர்களிடமிருந்து விடுதலை பெற்றிருக்கோம். 56வது சட்ட திருத்தம் 1989 மூலமாக இந்தியாவின் 25வது மாநிலமாக கோவா உருவாகி இருந்துச்சு.
சர்வதேச மனித ஒற்றுமைகள் தினம் டிசம்பர் 20. உலக கூடைப்பந்து தினம் டிசம்பர் 21. தேசிய கணித தினம் டிசம்பர் 22. ராமானுஜம் அவங்களுடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் 22. தேசிய விவசாயிகள் தினம் வந்து டிசம்பர் 23. இது வந்து முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பிறந்த தினம். தேசிய நுகர்வோர் தினம் வந்து டிசம்பர் 24. உலக நுகர்வோர் தினம் வந்து மார்ச் 15. பெரியார் நினைவு தினம் டிசம்பர் 24. கக்கன் நினைவு தினமும் வந்து டிசம்பர் 24. எம்ஜிஆருடைய நினைவு தினமும் டிசம்பர் 24 சொல்லியிருப்போம். அடுத்ததாக நல்லாட்சி தினம் வந்து டிசம்பர் 25. அடல் பிகாரியோடைய பிறந்த தினம்தான் அந்த நல்லாட்சி தினம். அடுத்ததாக டிசம்பர் 26 சுனாமி நினைவு தினம். டிசம்பர் 26 வீர்பால் திவாஸ் தினம். டிசம்பர் 27 தொற்றுநோய் தயாரிப்புக்கான சர்வதேச தினம்தான் டிசம்பர் 27. அப்போ இது வரைக்கும் நாம் 2023 ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அனைத்து தகவலையும் பார்த்துட்டோம். அடுத்த தகவலை நாம் வந்து ஜனவரி 2024 ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த நடப்பு நிகழ்வுகளானது ஒரு குறிப்பிட்ட தேர்வுகளுக்கு மட்டும் பயன்படாமல் அனைத்து விதமான டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கும் டிஆர்பிலையும் இப்போ அனைத்து விதமான தேர்வுக்கும் இந்த நடப்பு நிகழ்வுகள் தேவைப்படுது. அதனால் நாம் அடுத்தடுத்து வந்து இப்போ மெட்டீரியலாக கொடுக்குறோம். அடுத்தது வினா வடிவிலையும் வினா காணொளி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம 2024 டிசம்பர்லேருந்து மற்றும் ஒரு வடிவில் நம்முடைய சேனலை காணலாம். நன்றி, வணக்கம்.